ஜம்மு காஷ்மீரில் இரண்டாம் கட்ட சட்டமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெறவுள்ள இந்த இரண்டாம் கட்ட தேர்தலில் இருபத்தி ஆறு தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. பூஞ்ச், ரஜோரி, ஜம்மு மாவட்டங்களில் இன்று நடைபெறவுள்ள ஐந்து தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பங்கேற்கிறார். நாளை அவர் நௌஷரா மற்றும் அஜால்டாவில் நடைபெறும் தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் பங்கேற்கிறார். ஜம்முவில் நாளை நடைபெறவுள்ள இரண்டு பொதுக்கூட்டங்களில் பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா கலந்து கொள்கிறார். திங்கட்கிழமை பூஞ்ச் மற்றும் ஸ்ரீநகரில் நடைபெறவுள்ள தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி பங்கேற்கிறார். ஜம்மு காஷ்மீர் முன்னாள் அமைச்சரும் தேசிய மாநாட்டு கட்சி தலைவருமான ஃபரூக் அப்துல்லா திங்கட்கிழமை ஜைனாகோட்டில் நடைபெறவுள்ள பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றுகிறார். கொல்கத்தா பயிற்சி மருத்துவர் கொலை வழக்கில் குற்றவாளிகளை தண்டிக்க கோரி பயிற்சி மருத்துவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் கொல்கத்தாவில் மருத்துவ சேவைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. இந்நிலையில் கடந்த நாற்பத்தி இரண்டு நாட்களாக பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட பயிற்சி மருத்துவர்கள் போராட்டத்தை கைவிட்டு அவசர சிகிச்சை மற்றும் அத்தியாவசிய மருத்துவ சேவைகளை மட்டும் மேற்கொள்ளும் வகையில் பணிக்கு திரும்பினர். ஆனால் புற நோயாளிகள் பிரிவு மருத்துவர்கள் பணிக்கு திரும்பவில்லை. தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் சார்பில் மகளிர் சுய உதவிக் குழுக்கள் தயாரிக்கும் பொருட்களின் நவராத்திரி விற்பனை கண்காட்சி துவக்க விழா சென்னையில் இன்று நடைபெற்றது. சென்னை நுங்கம்பாக்கம் அன்னை தெரசா மகளிர் வளாகத்தில் உள்ள இந்த விற்பனை கண்காட்சியினை ஊரக வளர்ச்சித்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் ககன்தீப் சிங் பேடி துவக்கி வைத்து அங்கு விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்த பொருட்களை பார்வையிட்டார். இந்நிகழ்ச்சியை தொடர்ந்து கிராமிய கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. அக்டோபர் ஆறாம் தேதி வரை நடைபெறும் இக்கண்காட்சியில் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம், தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம், வாழ்ந்து காட்டுவோம் திட்டம் ஆகியவற்றின் வழிகாட்டுதலில் செயல்படும் சுய உதவி குழுக்களின் உற்பத்தி பொருட்களான நவராத்திரி கொலு பொம்மைகள், பட்டு பருத்தி ஆடைகள், செயற்கை ஆபரணங்கள், கைவினைப் பொருட்கள், சணல் காகிதம், பனை ஓலை மற்றும் வாழைநார் ஆகியவற்றால் தயாரிக்கப்பட்ட பொருட்கள், மரச்சிற்பங்கள், மூலிகைப் பொருட்கள் இடம்பெற்றுள்ளன. அறுசுவை மிகுந்த பாரம்பரிய உணவுகளை உண்டு மகிழ்வதற்கென தனி அரங்குகளும் அமைக்கப்பட்டுள்ளன. இந்தியா அமெரிக்கா இடையே கூட்டு ராணுவ பயிற்சி மற்றும் தீவிரவாத தடுப்பு ஒத்திகை ராஜஸ்தானில் உள்ள மகாஜன் துப்பாக்கிச் சுடும் பயிற்சி மையத்தில் நடைபெற்றது. போர் ஹெலிகாப்டர்களான அப்பாச்சி, துருவ் ஆகியவை பயிற்சியில் ஈடுபட்டன. இரு நாட்டு வீரர்களும் தொழில்நுட்பம், போர் யுக்திகள், கருவிகளை கையாளுதல் ஆகியவை குறித்து பயிற்சி எடுத்துக் கொண்டனர். மகளிர் சுய உதவி குழுக்களிடம் கடன் வழங்க பணம் வசூலித்ததாக எழுந்த புகாரின் பேரில் நீலகிரி மாவட்டம் உதகையில் அப்பர் பஜார் பகுதியில் உள்ள தேசிய நகர்ப்புற வாழ்வாதார இயக்க அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்புத் துறையினர் திடீர் சோதனை நடத்தினர். அப்போது கணக்கில் வராத நான்கு லட்சம் ரூபாய் பணத்தை கைப்பற்றியுள்ளனர். மேலும் இது குறித்து கடன் வழங்கும் பிரிவை சேர்ந்த இரண்டு பேரிடம் லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
தங்கம் விலை இன்று ஒரே நாளில் அறுநூறு ரூபாய் விலை அதிகரித்து விற்பனையாகிறது. தங்கம் விலை படிப்படியாக அதிகரித்து கடந்த ஜூன் மாதத்தில் ஐம்பத்தி ஐந்தாயிரம் ரூபாயை கடந்து விற்பனையானது. இந்நிலையில் கடந்த சில நாட்களாக தங்கத்தின் விலை குறைந்தே காணப்பட்டது. தற்போது தங்கத்தின் விலை மீண்டும் அதிகரிக்க தொடங்கியுள்ளது. அதன்படி தங்கம் விலை இன்று சவரனுக்கு அறுநூறு ரூபாய் அதிகரித்து வரலாறு காணாத புதிய உச்சத்தை தொட்டுள்ளது. சென்னையில் ஒரு சவரன் ஆபரண தங்கம் ஐம்பத்தி ஐந்தாயிரத்து அறுநூற்றி எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கிராமுக்கு எழுபத்தி ஐந்து ரூபாய் உயர்ந்து ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதேபோல் வெள்ளி கிராமுக்கு ஐம்பது காசுகள் உயர்ந்து தொன்னூற்றி எட்டு ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளி ஐநூறு ரூபாய் அதிகரித்து தொன்னூற்றி எட்டாயிரம் ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. இந்த வரலாறு காணாத விலை உயர்வு நடுத்தர குடும்பங்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஜப்பானில் பெய்து வரும் கனமழை காரணமாக அந்நாட்டின் மத்திய பகுதிகளில் உள்ள இரு நகரங்களிலிருந்து முப்பதாயிரம் பேரை வெளியேற்ற உத்தரவிடப்பட்டுள்ளது. ஜப்பானில் பெய்து வரும் கனமழை காரணமாக அந்நாட்டில் உள்ள பனிரெண்டு ஆறுகளில் வெள்ளம் அபாய அளவை தாண்டி பாய்ந்து வருகிறது. இந்நிலையில் வாஜிமா நகரிலிருந்து பதினெட்டாயிரம் சூசு நகரிலிருந்து பனிரெண்டாயிரம் பேரை பாதுகாப்பான இடங்களுக்கு அப்புறப்படுத்தவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. இவர்கள் அனைவரையும் ஹோன்சு தீவுக்கு இடம்பெயர செய்யுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. யுக்ரைன் நாட்டில் அரசு ராணுவ அதிகாரிகள் டெலிகிராம் செயலியை பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் கண்காணிப்பு குறித்து எழுந்த புகார்களின் அடிப்படையில் இந்த தடையை யுக்ரைன் அரசு விதித்துள்ளது. ஆனாலும் யுக்ரைன் நாட்டு மக்கள் டெலிகிராம் செயலியை பயன்படுத்த தடை ஏதுமில்லை. எழுபத்தி ஐந்து சதவீத யுக்ரைனியர்கள் டெலிகிராம் செயலியை பயன்படுத்தி வருவதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. உலகின் கோடிக்கணக்கான மக்கள் பயன்படுத்தும் தகவல் செயலியான டெலிகிராம் சட்டவிரோத செயல்களுக்கு பயன்படுத்தப்பட்டு வருவதாக புகார் எழுந்துள்ளது. ரஷ்யாவைச் சேர்ந்த டெலிகிராம் செயலியின் தலைமைச் செயல் அதிகாரி பாவெல் துரோவ் பிரான்சில் கைது செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது.